இருந்தேன். அப்போ புரோக்கர்லாம் எப்படி சம்பாதிப்பாங்கிறத நான் பார்ப்பேன். இந்த ஷேர் வாங்கினாக்கா பணம் போடாமையே ஒரு ஷேரை மண்டே வாங்கிட்டு வெள்ளிக்கிழமை விற்றுருவா, இன்வெஸ்ட் பண்ணாமே விற்பா அந்த ஷேரை, அதிலே பணம் பண்ணிவிடுவா. ஸோ அது பாவம் வாங்குறதா அப்புறம் பத்தாயிரம் ஷேர் வாங்கினா நம்ம ஒரு இரநூறு ஷேர் முந்நூறு ஷேர் அந்த மாதிரி வாங்கிட்டு அப்புறம் எப்படின்னா கொஞ்சம் பணமும் பண்ணேன். பத்து பதினஞ்சு நாளில் ஒன்றரை லட்சம் பண்ணிட்டேன். இவனும் இவ்வளோ ஈஸியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு டென் லேக்ஸ்க்கு ஒரு பொசிஷன் எடுத்தேன். அப்போ என்ன சார்கிட்ட சொல்லணும்ல டெய்லி எல்லாம் இந்த மாதிரி பண்ணேன்னா, அப்போ சார் சொன்னால் அத்தனையும் பேப்பர் ஆகிடும்பா அப்படின்னா. சரி அவருக்கு தெரியாது மார்க்கெட், நம்ம தான் நம்ம பணம் பண்ணிட்டுருக்கோம்னு சொல்லிட்டு பேசாமல் இருந்தேன். அது சொன்ன வேலையோ என்னவோ தெரியல, ஒரு வாரத்தில் ஹர்ஷத் மேத்தா ஸ்கேம் வந்தது. நான் வாங்கின பத்து லட்சம் அப்படியே எல்லாமே ஒரு ஒரு இரநூறுவா முந்நூறுவாய்க்கு கூட வேல்யூ இல்லாமல் போயிடுத்து. அப்புறம் அந்த அந்த பத்து லட்சத்துக்கு ஒரு பதினாலு லட்சம் அப்புறம் வட்டி கிட்டியாக கடனை வாங்கி பன்னெண்டு வருஷம் ஆச்சு எனக்கு அதை அடைக்கிறதுக்கு. சார் அட்வைஸ் பண்ணது நான் கேட்கல அது. ஆனால் அப்புறம் இந்த மாதிரி லாஸ் ஆகிடுச்சுன்னு சொல்லலை அவர்கிட்ட. அப்புறம் அதான் கோச்சி பரவாயில்ல வருத்தப்பட்டு சொல்ல போகிறாரோங்கிறதுனால அதை சொல்லலை.
எப்போதுமே அவர்கிட்ட பழகினத்துலேருந்து எங்கே ஊருக்கு போனாலும் அவர்கிட்ட சொல்லிட்டு போவேன். அவரோட கால் கிட்ட அந்த ஏர் டிக்கெட்டை வச்சுட்டு போவேன் நான். அதே மாதிரி குருநாதா, இந்த தடவை வைக்கிறது வந்து ரொம்ப பெரிய வெற்றி, நாளைக்கு இந்த நேரம்லாம் எனக்கு வந்து த்ரீ மில்லியன் டாலர்ஸு ஹாங்காங் பேங்க்கில் போட்டுடுறா. என்ன மில்லியன்னு இப்போ இப்போ என்ன டாலரோட இது ரூபா முப்பது ரூபா அப்படின்னாரு. உனக்கு அதெல்லாம் வேண்டாம், இம்மீடியட்டாக அதெல்லாம் பின்னால் தெரிஞ்சுப்ப, உனக்கு இது வேண்டாம். யார் உனக்கு டிக்கெட் புக் பண்ணாலும் டிக்கெட்டை கேன்சல் பண்ண அப்படின்னு. காரில் வரும்போது மனகிண்டே எனக்கே நானே கேள்வி நானே பதில். என்னதான் இருந்தாலும் இந்த லௌகீகத்தெல்லாம் அவர்கிட்ட போய் சொல்லிடக்கூடாது. போயிட்டு வந்ததுக்கப்புறம் குருநாதா உங்கள் ஆசீர்வாதத்தில் ஒரு பெரிய தொகை கட்சின்னு சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும். இப்போ இவருக்கு என்ன தெரியும், இவரோ ஒரு பரதேசி அப்படிதான் நினச்சேன், இவரோ ஒரு பரதேசி, இவருக்கு எப்படி வியாபார நுணுக்கங்கள்லாம் தெரியும், இந்த மாதிரி ஒரு ஜாக்பாட் எங்கே கிடைக்கும் அப்படின்னு. அதுதான் அப்பர் மோஸ்ட்டு நிற்கிறது எனக்கு, வேறு எதுவுமே நிற்கல. அடுத்த நாள் கார்த்தால ஆஃபீஸ் போயிட்டான், மூன்றரை நாலு மணி ஆச்சு, எனக்கு இருப்பு கொள்ளலை. நேராக திரும்பி போனேன். இப்படி திரும்பி பார்த்தாரு, என்னை வரது பார்த்தோன்னே, என்ன ஜோலி ஒன்றும் இல்லையா, இந்த பரதேசியை பார்க்கறதுக்கு சீக்கிரம் வந்துட்டேன் அப்படின்னு. மூணு வருஷம் கழிச்சு ஆஃப்டர் த்ரீ இயர்ஸ் ஹெட்லைன்ஸ் ஹிந்துலேயும் இந்தியன் எக்ஸ்பிரஸ்லேயும், அப்போ அந்த தாமஸ்ன்னு அவன் தான் ஃபுட் செக்ரட்டரி, அந்த ப்ரைஸை மேனிப்புலேட் பண்ணி, அதெல்லாம் எனக்கு ஞானம் இல்லை, அந்த மேனிப்புலேஷனில் அவனும் மாட்டினான். நான் I would have been the most scapegoat, all others would have escaped, my name would have filled all the bloody newspapers. நான் கொண்டு போகிறேன் அந்த ஹெட்லைன்ஸு இல்லை, உனக்கு தெரிஞ்சுட்டா சரின்றார். நான் இன்னும் என்னன்னே சொல்லலை. அப்போ தான் நமஸ்காரம், இன்னொரு நமஸ்காரம் பண்ணேன், குருநாதா எவ்வளோ பெரிய கருணாமூர்த்தி, என்னெல்லாம் உனக்கு அதெல்லாம் வேண்டாம்டா.
நம்ம என்னதான் முயற்சி பண்ணாலும் அவர்கிட்டயே இருக்கணும், அவரை பார்க்கணும்னா நடக்கவே நடக்காது. அவர் ம அவர் நினைக்கணும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் நான் போய் சார் பார்க்கவே இல்லை. அப்புறம் போய் அவரை போய் பார்த்தேன். பார்த்துட்டு இந்த மாதிரி ரெண்டு வருஷமாக ஏன் வரலன்னார். சார் இந்த மாதிரி ஆயிடுச்சு, ஒரு இதில் லா லாஸ் ஆச்சு, இன்னொரு இதில் ஆனால் லாபம் வந்தது சார், கொஞ்சம் இதாகிடுச்சு அப்படின்னு சொன்னேன். நீ ரெண்டு வருஷமாக வரல, நான் வந்து உனக்கு வந்து ஃபைன் போட போகிறேன் அப்படின்னு சொன்னார். சரி சார், சரி ஃப ஃபைன் போடுங்க அப்படின்னேன். சரி எப்படி போடலாம் உனக்கு அப்படின்னார். அப்புறம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள், ஒரு நாளைக்கு ஒரு ரூபா. சரிப்பா உனக்கு வந்து டிஸ்கவுண்ட்டு எழுநூறுரூவா கொடு. அப்போ அடுத்த முறை போகும்போது நான் எடுத்துன்னு போய் அந்த எழுநூறுபா கொண்டு கொடுத்து சிரிச்சுட்டு அந்த பணத்தை ஏற்றுண்டார்.
எங்கள் வீட்டுக்கு எதிர்த்த வீட்டில் ஜெகநாதன் அவருடைய பாரிய சித்ரா ரெண்டு பேர் இருக்கா. அவள் ரொம்ப சிரமதத்தில் இருந்தா. அப்போ வந்து அவளை இங்கே கூப்பிட்டேன். கூப்பிட்டு இவாளுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு போவோம், உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு. உனக்கு ஒன்றும் வராது, கொஞ்ச நாளைக்கு பொறுத்துக்கோ, எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அப்புறம் இதே இப்படியே தொடர்ந்து அவளுக்கு நமஸ்காரம் பண்ணி ஒரு பக்தி வந்தது. அவள் ஆற்றுலேயே பெரியவா தங்கினா, சிவன் சார் மகாபெரிவா அவள் ஆற்றுலேயே தங்கிட்டு இருந்தா. அப்போது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய ஃபைனான்ஷியல் ஸ்டேட்டஸ் உயர்ந்தது. இது நான் கண்ணால் பார்த்த பிரத்யட்சம். இன்றைக்கி அவர் ரெண்டு பொண்களும் அமெரிக்காவில் நல்லா செட்டில் ஆகியிருக்கா. அவரும் அமெரிக்கா சிட்டிசன் ஆகிட்டார். நிறையா பண்ணிட்டு இருக்கார். அவரும் தான தர்மம் நிறையா பண்ணுவார். இன்றைக்கி அமோகமாக இருக்கா. அவள் ஆற்றுல சிவன் சார் படுத்த இந்த கட்டிலையும் அப்படியே போட்டு வச்சுருக்கா.
शिवोऽहं शिवोऽहम्।